வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு திரைப்பார்வை மூலம் உங்களை சந்திப்பதில் சந்தோஷம். இன்றைய திரைப்பார்வையில் TOURIST fAMILY திரைப்படம் தொடர்பாக அதில் பயன்படுத்தப்பட்டுள்ள யாழ்ப்பாண பேச்சு வழக்கு பற்றிய ஒரு சிறிய ஆய்வுக் கண்ணோட்டம் இடம்பெறுகின்றது. படம் வெளியாகி ஒரு மாதத்திற்கும் மேலாகிவிட்டது. படமும் நன்றாகவே ஓடி ஒன்றுக்கு பத்தாக நல்ல வசூலையும் கொடுத்து விட்டது. படத்தின் குறை நிறைகளை பேசி திறனாய்வு செய்ய வேண்டிய தேவை இனி இல்லை என்றாலும் சீரியஸாக இல்லாமல் நகைச்சுவையாக சொல்லப்பட்டிருக்கும் கதை, திரைக்கதை சுவாரஸ்யமாக சொல்லப்பட்டிருப்பதால் கதையில் உள்ள ஓட்டைகள் அவ்வளவாக கண்டுகொள்ளப்படவில்லை. ஈழத்தில் போர் முற்று பெற்று 15 ஆண்டுகள் மட்டில் கடந்து போய்விட்ட நிலையில் TOURIST fAMILYயை போர்க்கால அகதிகளாக காட்ட முடியாத கதாசிரியர் பொருளாதார நெருக்கடியால் புலம்பெயர்ந்த பஞ்சத்து அகதிகளாக அவர்களை சித்தரித்துள்ளார். ஆனால் யாழ்ப்பாணத்தில் கோலாகலமாக கொண்டாடப்படும் நிதூஷனது யாழ்ப்பாண காதலியின் திருமண வைபவ காட்சி அதை பொய்யாக்கி விடுகின்றது. பாலச்சந்தரின் படங்களில் வருவது போல அக்காலனியில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்தினதும் பின்னணியில் சொல்லப்பட்டிருக்கும் கிளை கதைகள் நம்பகத்தன்மையுடன் நெகிழ்வூட்டுவதாக உருவாக்கப்பட்டுள்ளமை திரைக்கதையை தொய்வின்றி நகர்த்த உதவுகின்றது. அரசியல் சாயம் பூசாது, விடுதலை புலிகள் ஆதரவு எதிர்ப்பு நிலைப்பாடு எடுக்காது, ஈழத்தமிழர்பால் அனுதாப பார்வையுடன் அதேவேளை தமிழகத்து உறவுகளையும் வில்லத்தனமாக சித்தரிக்காது மனிதாபிமானம் உள்ளவர்களாக காட்டி சரியான தடத்தில் சொல்லப்பட்டிருப்பது கதாசிரியரின் சாமர்த்தியத்திற்கு ஒரு சான்று. என்னதான் இருந்தாலும், எல்லாம் நல்லபடியாகவே இருந்தாலும் ஒரே ஒரு குறை கொஞ்சம் நெருடலாக உள்ளது. பரவலான தமிழ் ரசிகர்களாலோ தமிழக விமர்சகர்களாலோ இனங்காணப்பட முடியாவிட்டாலும் ஒரு யாழ்ப்பாண தமிழனாக என்னால் அதை கடந்து போக கூடியதாக இல்லை. யாழ்ப்பாண தமிழை அம்மொழி பிரயோகத்தை அடிநாதமாக கொண்டு அமைக்கப்பட்டுள்ள திரைக்கதையில் அப்பேச்சு வழக்கானது சரியாக கையாளப்பட்டுள்ளதா என பார்த்தால் அதில் கதாசிரியர் கொஞ்சம் சறுக்கிவிட்டார் என்றுதான் கூற வேண்டும். கதைப்பது என்ற ஒரு சொல்லை மட்டும் வைத்துக்கொண்டு நகைச்சுவையை நகர்த்தி இருக்கும் சாமர்த்தியத்தை பாராட்டும் அதேவேளை சசிகுமார் உட்பட சிம்ரன், கமலேஷ், மிதுன் என யாழ்ப்பாண தமிழர்களாக சித்தரிக்கப்பட்டுள்ள எந்த ஒரு பாத்திரமும் அம்மொழி வழக்கை உள்வாங்கிக் கொண்டதாக தெரியவில்லை. சிம்ரனின் அண்ணனாக வரும் யோகி பாபு நீண்ட கால இருப்பினால் தமிழக பேச்சு வழக்கை வாலாயப்படுத்திக் கொண்டு விட்டவராக சொல்லப்பட்டாலும் அக்கா தான் குடும்பத்தாருடன் உரையாடும் போது கூட அந்த தமிழ் கொஞ்சம் எட்டி பார்க்காதா என்ன? சுத்தமாகவே அதை மறந்து விட்டவராக, அந்த வாசனை கொஞ்சம் கூட இல்லாதவராக அவர் மாறிவிட்டமை ஏற்கக்கூடியதாக இல்லை. சரி, அவரை விடுவோம். தனக்கு வராத சங்கதியில் தலையை கொடுத்து ஏன் மூக்குடைபடுவான் என்று அவர் புத்திசாலித்தனமாக ஒதுங்கிக் கொண்டு விட்டார் போலும். சில ஆண்டுகளுக்கு முன் 2007 காலப்பகுதியில் வா வாத்தியாரே என்னும் ஒரு நகைச்சுவை தொடர் நாடகம் சக்தி தொலைக்காட்சியில் ஒலி ஒளிபரப்பானது. அதில் ஆச்சி மனோரமா, செந்தில், மீரா கிருஷ்ணன், குமரிமுத்து உட்பட சில தமிழக நடிகர்களுடன் அடியேனும் நடித்திருந்தேன். படப்பிடிப்பு கொழும்பில் நான் தங்கியிருந்த வாடகை வீட்டில் தான் பெரும்பாலும் நடைபெற்றது. அதில் ஆச்சி மனோரமா யாழ்ப்பாண தமிழ் பெண்ணாகவும் செந்தில் மலையகத்தைச் சேர்ந்த அவரது கணவராகவும் நடித்தார்கள். அவர்களது குடும்ப நண்பராக நான் நடித்தேன். யாழ்ப்பாண தமிழில் பேச வேண்டிய தேவையில்லாததால் செந்தில் தப்பிவிட்டார். ஆச்சி மனோரமாவோ விட்டேனா பாரென்று ஒரு ராகம் இழுப்பது போல பேசி யாழ்ப்பாண தமிழை ஒரு வழி பண்ணிவிட்டார். மெட்ராஸ் தமிழை எல்லாம் வாவாத்தியாரே ஊட்டாண்டே என பிச்சு உதறியவருக்கு யாழ்ப்பாண தமிழ் தண்ணி காட்டிவிட்டது. இந்த வேளையில் அந்த ஞாபகம் வந்ததால் சொல்ல நேரிட்டது. சுயதம்பட்டம் என யாராவது நினைத்தால் நினைத்து விட்டு போங்கள். இதையெல்லாம் நான் சொல்லாமல் விட்டால் வேறு யாரும் சொல்லப் போவதில்லை தானே, அதனால் சொல்லிவிட்டேன். சரி, இனி விஷயத்துக்கு வருவோம். இந்த கதைக்கிற விஷயம் தமிழகத்தவருக்கு சற்றே புதினமானதாக இருந்தாலும் அது கொஞ்சம் காத்திரமான சொல். யாழ்ப்பாணத்தவ வீட்டில கதைப்பினம், மேடையில பேசுவினம். கதை பேச்சு ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் விளங்குதோ? புரிஞ்சுக்கிட்டா சரி. யாழ்ப்பாண பேச்சு வழக்கில் இந்த கதைக்கிற சொல் அதிகமாக அடிபடும் போல இருக்கு. அதே போல வடிவா விளங்கையில போல ஒரு சில சொற்களை கதாசிரியர் விடாமல் பிடித்திருக்கின்றார். நடிப்பவர்களும் ஓரளவிற்கு இடக்கு முடக்குப்பட்டு கிட்டத்தட்ட சரி மாதிரி பேசி சமாளிச்சிருக்கணும். ஆனால் அங்கங்க சில தவறான பிரயோகங்கள் வந்து போகத்தான் செய்கின்றன. ஆரம்பத்திலேயே போலீஸ்கார ரமேஷ் திலக்கை சசிகுமார் சார் என விளிக்கின்றார். யாழ்ப்பாணத்தவ சார் என்றுதான் சொல்லுவினார். பின்னாலேயும் 2-3 இடங்களில் அவரின் வாயில சார் என்றுதான் வருது. இந்த சார் மோரெல்லாம் அங்க கிடையாதுங்க, சார் தான். அதே போல தப்பான ஆள் மாதிரி தப்பா எடுத்துக்காதீங்க என்று தப்பு தப்பா பேசுறாங்க. அது பிழை. பிழையா எடுத்துக்கொள்ளக்கூடாது, பிழைதான் சரி. தப்பு தப்புதான். யார் என்பது நல்ல தமிழ் சொல்தான், யார் இல்லை என்றது. ஆனால் யாரை கேட்டு, யாரை பற்றி, யாருக்காக என்று யாழ்ப்பாணத்தவ சொல்ல மாட்டார். ஆரை கேட்டு, ஆரை பற்றி, ஆருக்காக என்று யாவுக்கு பதிலாக ஆ போட்டுத்தான் அவ கதைப்பினான். அதே என்ன அப்படி என்று யாருக்கும் தெரியாது. எங்கட ஊரில ரொம்ப சந்தோஷப்பட மாட்டாங்க, ஆனா நல்லா சந்தோஷப்படுவினோம். ரொம்ப நேரம் வேலை செய்ய மாட்டாங்க, ஆனால் கன நேரம் வேலை செய்யும். இந்த பையன் பொண்ணு எல்லாம் யாழ்ப்பாணத்துல இல்லை, அங்க பெட்டையும் படியனும் தான். அப்புறம் ஒரு வாட்டி தூக்கம் தோணுது, சுத்தமா நிஜமா என இப்படி பல சொற்கள் தமிழக வழக்கிலேயே உரையாடலில் வருகின்றன. இருக்காங்க, பயந்துட்டாங்க, சொன்னாங்க என படற்கையில் வரும் வினைமுற்றுக்கள் இருக்கினம், பயந்துட்டினம், சொல்லிச்சினம் என்றே யாழ் வழக்கில் முற்றுப்பெறும். காட்டணும், இருக்கணும், கேட்கணும், யோசிக்கணும், போன்ற சொற்கள் காட்ட வேணும், இருக்க வேணும், கேட்க வேணும், யோசிக்க வேணும் என்றுதான் வரும். வாப்பா என மகன் தந்தையை நடனமாட அழைக்கின்றான். அது வாருங்கோப்பா என்றால் தான் சரியாக வரும். தப்பா எடுத்துக்காதம்மா, தப்பா எடுத்துக்காதம்மா என வீட்டுக்காரரின் மகளிடம் சசிகுமார் கூறுகின்றார். பிழையா விளங்கிக் கொள்ளாத புள்ள என்றுதான் யாழ்ப்பாணம் கதைக்கும். சசிகுமார் தன்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க என்கிறார். அங்கே என்றால் வேலையால நிப்பாட்டி போட்டினம் என்றுதான் சொல்லியிருப்பேன். என்ன தப்பு செஞ்ச? அப்பவே சொன்னாங்க, இப்ப வந்துடுவாரு, என்ன செஞ்சீங்க, குடிச்சிருக்கீங்களோ என்றவாறான வினைமுற்றுக்களில் நுணுக்கமான வேறுபாடுகள் உணரப்படவோ உரையாடலில் பேணப்படவோ இல்லை. என்ன விழவிட்ட நான் அப்பவே சொல்லிச்சினம், இப்ப வந்துடுவேர், குடிச்சிருக்கிறீங்களோ, என்ன செய்த நீள் என்றுதான் அவ இருந்திருக்க வேண்டும். என்னுடைய என்பதை யாழ் வழக்கில் என்ற என்று மாறுபாடு அடையும் என்பது பலரும் அறிந்தது. ஆனால் அது என்ற என்றே திரைப்படங்களில் பெரும்பாலும் உச்சரிக்கப்படுகின்றது. அதில் வரும் ர மரத்திலோ நகரத்திலோ வரும் ரகரமும் அல்ல, மாற்றத்தில் வரும் ரகரமும் அல்ல, கொஞ்சம் வித்தியாசமானது. ஆங்கில TA ட தருமொழி ட என்ற வீடு, என்ற நாடு, என்ற மொழி என்றவாறாக உச்சரிக்கப்படும். ஈழத்தமிழர்களை மையப்படுத்தி பல திரைப்படங்கள் காலத்திற்கு காலம் வெளியான போதிலும் யாழ்ப்பாண தமிழை நகைச்சுவையாக அணுகிய படங்கள் என தெனாலியையும் TOURIST fAMILY-யையும் கூறலாம். 2000இல் வெளியான தெனாலியில் யாழ்ப்பாண தமிழராக கமல் வேடமேற்ற போது அம்மொழி நடையை உள்வாங்கிக் கொள்வதற்காக இலங்கை வானொலி அறிவிப்பாளரும் நமது இனிய நண்பருமான அப்துல் ஹமீதின் ஆலோசனையை பெற்று நிரம்பவும் ஹோம்வொர்க் செய்து அதை தமது இயல்பிற்கேற்ப ஆட்சிப்படுத்திக் கொண்டார். படமும் ரசிகர்களின் அமோக ஆதரவுடன் வெளியானது, வெற்றியீட்டியது. தெனாலிக்கு பின்னர் யாழ்ப்பாண தமிழை நகைச்சுவை உணர்வுடன் கையாண்டு வெளிவந்துள்ள இப்படத்தில் சசிகுமார் கமல் அளவுக்கு உள் விழுந்து ஹோம்வொர்க் செய்யாவிட்டாலும் குறை தெரியாத வண்ணம் ஓரளவிற்கு ஒப்பேற்றியுள்ளார். திரைத்துறை, எழுத்துத்துறை சம்பந்தமான எழுத்தாளர்கள், நடிகர்கள் என யாழ்ப்பாண தமிழர்கள் பலரும் தமிழகத்தில் இருந்த போதிலும் இத்தகைய திரைப்படங்களை எடுப்பவர்கள் அவர்களின் உதவியை நாடுவதாக தெரியவில்லை. யாழ்ப்பாண தமிழ் நடிகர்களையோ பின்னணி குரல் கலைஞர்களையோ தேடி பொறுக்குவதாகவும் தெரியவில்லை. தமக்கு தெரிந்த மட்டில் எழுதி நடித்து திருப்திப்பட்டு கொண்டு விடுகின்றார். ஒரு காலத்தில் மெட்ராஸ் தமிழ், கொங்கு தமிழ் படங்களுக்கு ஏற்பட்ட மவுசு போல இப்படத்தின் வெற்றிக்கு பின் தமிழ் திரைப்படங்களில் யாழ்ப்பாண தமிழுக்கான வரவேற்பு ஏற்படக்கூடும். அவ்வாறு ஏற்படும் பட்சத்தில் ஈழத்து கலைஞர்களையும் எழுத்தாளர்களையும் மறவாது சேர்த்து கொண்டால் கதை பின்னணி, உரையாடல் போன்றவற்றில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை தவிர்த்து முழுமையான ஒரு கலைப்படைப்பை உருவாக்க அது ஒரு துணையாகும் என்பது எமது தாழ்மையான கருத்து. அத்தகைய திரைப்படங்களை தயாரிக்க எண்ணும் நிறுவனங்களுக்கும் எழுத்தாளர், நெறியாளர், நடிகர்களுக்கும் நாம் கூற விரும்புவதே ஒன்றுதான். யாழ் பேச்சு வழக்கு உரையாடல்கள் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதும் ஐயப்பாடுகள் இருப்பின், உதவி தேவைப்படின் தயங்காது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். எந்நேரமும் எவ்வித கட்டணமும் இன்றி உங்களுக்கு உதவி புரிய காத்திருக்கின்றோம். பின்னிணைப்பாக இத்திரைப்படத்தில் தவறாக பயன்படுத்தப்பட்ட சில மொழி பிரயோகங்களை யாழ் வழக்கில் அவை எவ்வாறு பாவிக்கப்படுகின்றன என்பதையும் சுட்டிக்காட்டி ஒரு பட்டியலிட்டுள்ளோம். அத்துடன் தமிழக வழக்குக்கு புறம்பாக யாழ்ப்பாணத்தில் பொதுவாக பயன்படுத்தப்படும் மேலும் சில சொற்களையும் பட்டியலிட்டுள்ளோம். யாழ் மொழி வழக்கை புரிந்து கொள்ள விரும்புபவர்களுக்கு ஓரளவுக்கு அது உதவலாம். சரி நேயர்களே, எமது திரைப்பார்வை இன்று இத்துடன் நிறைவு பெறுகின்றது. மீண்டும் ஒரு திரைப்பார்வை மூலம் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது என்று உங்கள் அன்பின் GP Vedha.
Yazhpanam போக ரெடியா, மாம்பழம் தின்ன ஆசையா, வானத்திலும் பறந்திடலாம் வாகனத்தில் சென்றிடலாம். யாழ்ப்பாணம் போக ரெடியா, மாம்பழம் தின்ன ஆசையா, வானத்திலும் பறந்திடலாம் வாகனத்தில் சென்றிடலாம். யாழ்ப்பாணம் போக ரெடியா. வல்வெட்டி துறை முல்லைத்தீவு சங்கானை நாவாந்துறை பாஷையூர் குருநகரிலும் சுவையான மீன் இருக்கு. திராட்சை நெல்லி ரசம் உண்டு தோலகட்டி வசவுளானில் ஒடியல் பிட்டு குட்டான் புல் குருப்படிகள் உடல் வலுவே. யாழ்ப்பாணம் போக ரெடியா, மாம்பழம் தின்ன ஆசையா, வானத்திலும் பறந்திடலாம் வாகனத்தில் சென்றிடலாம். யாழ்ப்பாணம் போக ரெடியா.